அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. காகத்துக்கு சாதம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அல்லது பெரியவங்க அல்லது நாமளே கூட இருக்கலாம், தினமும் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. ஒரு சில பேர் காகத்துக்கு சாதம் வைக்காமல் சாப்பிடவே மாட்டாங்க. சில பேர் குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் வைக்கிறத பார்த்துருப்போம். அப்படி நாம் காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நம்ம முன்னோருடைய தொடர்பு கொண்டது, முன்னோருடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வைக்கிறதால நமக்கு நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு துன்பம், கஷ்டம், எதிர்மறை வினைகள் இருந்தால் கூட அவையெல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானதாக பார்க்குறாங்க. சரி, காகத்துக்கு சாதம் வைக்கிறோம். ஆனால் சில பேர் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அது அந்த காகம் எடுக்காமல் போயிடும். அப்போது அவர்கள் ரொம்பவே பயப்படுவாங்க. நான் வைக்கக்கூடிய இந்த சாதம் ஏன் இந்த காகம் எடுக்கலை, வேறவங்க வச்சா எடுக்குது, ஆனால் நான் வைக்கும்போது அது சாப்பிடலை அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுவாங்க. அப்படி காகம் நாம் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்காமல் போனால் அதுக்கு என்ன பலன்? அதே போல் நாம் இந்த purattasi மாதத்தில் இருக்கிறோம். purattasi மாதத்தில் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது சனிக்கிழமை நாட்களில் அதுவும் வைக்கும்போது அதுக்கெல்லாம் என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் காகங்களுக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கண்டிப்பாக சனி பகவானுடைய வாகனமான காக்கைக்கு நாம் உணவளிக்கும் போது சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குறையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லி இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் சொன்ன இந்த கருத்துக்கள் அல்லாமல் உங்களுக்கு மேலும் நல்ல கருத்துக்கள் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மற்றவங்களுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற வீடியோக்கள் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு தோணக்கூடிய வீடியோக்கள் பற்றி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, அந்த கஷ்டத்தை என்னால் தீர்க்கவே முடியல, அதற்கு என்ன வழின்னே தெரியல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கான சரியான பரிகாரங்களும் பலன்களும் சொல்கிறாங்க. அதன் மூலமாக நல்லதொரு பலனை பெற முடிகிறது. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. நாம் இப்போ காக்கைக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. சில பேர் காக்கைக்கு சனிக்கிழமை தோறும் கட்டாயமாக சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. சில பேர் தினமுமே வைக்கக்கூடிய பழக்கம் வச்சுருப்பாங்க. அதே போல் சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
சில பேர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்கள் பித்ருக்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பழக்கத்தை வச்சுருப்பாங்க. பொதுவாகவே காகங்களுக்கு சாதம் வைத்தவுடன் கா கா என்று நாம் அவற்றை கத்தி கூப்பிட்டா அது தன்னுடைய கூட்டத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கக்கூடிய காகங்கள் சில காகங்கள் தாங்க இருக்கும். அதாவது என்னதான் கூட்டமாக காகங்கள் இருந்தாலும் கூட சில காகம் மட்டும்தான் நம்ம வீட்டில் வந்து சத்தம் போடுறது, நம்ம வீட்டு மாடியில் உட்கார்றது, நம்ம வீட்டு வாசலுக்கு நேராக உட்காந்து நம்மளையே பார்த்துட்டு இருக்கிறது, நாம் வைக்கக்கூடிய சாதத்தை உடனே எடுத்துகிட்டு போகிறது, நாம் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சோம் அப்படின்னா அது எடுத்து குடிக்கும். அதே போல் பிஸ்கட் நிறைய பேர் கொடுப்பாங்க, அவையெல்லாம் வாங்குறது, இந்த பழக்கம்லாம் நிறைய வீடுகளில் நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அதே போல் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அந்த காகம் ஜன்னல்கிட்ட உட்காந்து கத்துறது, அது போல் ஒலி எழுப்பிக்கொண்டே இருக்கும். இந்த சத்தமிடக்கூடிய இந்த காகங்கள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி உங்களுக்கும் அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் சில பேர் காகங்களுக்கு சாப்பாடு வச்சுருவாங்க. எவ்வளோதான் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் கூட அந்த காகம் வராது. அதுவே சில சமயங்களில் வருகிற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாம நின்றுக்கிட்டே இருக்கும் அல்லது திரும்பி போயிடும். அப்படி நாம் வைக்கக்கூடிய அந்த சாதமானது அந்த காகம் எடுக்கலை அப்படின்னா, பித்திருக்களாக நினைக்கக்கூடிய காகங்கள் நம்ம வைக்கக்கூடிய அந்த உணவை எடுக்கலை அப்படின்னா நம்மளுடைய மனது ஒரு குழப்ப நிலை அடையும் அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க எல்லோருக்கும் இருக்கக்கூடிய மனநிலை. சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாம போவதை பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. அதற்கு பிடிக்கல போல, அதனால் அது சாப்பிடல அப்படின்னு அதை நம்ம கடந்து வந்துடுவோம். இதுவே பரிகாரத்துக்காகவோ அல்லது பித்திருக்களுக்காக முன்னோர்களுக்காகவோ நம்ம உணவு வைக்கிறோம் அப்படின்னா அது சாப்பிடாம போனால் ஒரு நிமிடம் அப்படியே நம்ம மனது குழப்பத்துக்குள்ளே போயிடும். எதனால் இப்படி சாப்பிடாம போகிறது என்ற குழப்பமும் நமக்கு தோன்றும். நாம் தவறு செஞ்சிட்டோமோ அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு தொற்றிக்கொள்ளும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி செய்யும்போது நாம் என்ன பரிகாரமாக செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்திருக்களாக நாம் நினைக்கக்கூடிய இந்த காகங்கள் நாம் வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போனது அப்படின்னா முன்னோர்கள் நம்ம மீது ஏதோ ஒரு கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கோபத்தில் இருக்கும்போது தான் இப்படியான நிகழ்வுகள் நடக்குது. நாம் வழக்கமாக முறையாக நம்மளுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறோமா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். அதனால் கூட இது கோபமாக இருக்குமோ அப்படிங்கிறது நாம் யோசித்து பார்த்து அதை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு தேடணும். நம்ம வீட்டில் இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியங்க.
சிலருக்கு முன்னோருடைய இறந்த தேதி தெரியாமல் கூட போயிருக்கலாம். அதனால் கூட சில பேர் திதி கொடுக்காம இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்ல. purattasi, தை, ஆடி இந்த 3 அமாவாசைகளில், இந்த 3 அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினா கூட காகம் வந்து நாம் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்காது. சரி, அப்படி அதாவது நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிச்சிருக்கணும். அப்படி நாம் செய்யாமல் தவற விட்டுட்டோம் அப்படின்னா தான் இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது. அப்படி சாதம் வச்சுட்டு நான் என்ன தவறு செய்திருந்தாலும் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்க, என்னுடைய தலைமுறை என்னுடைய அடுத்த குல வழி நல்லா இருக்கணும், என்னுடைய பசங்க நல்லா இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் வேண்டிக் கொண்டு அந்த காகத்துக்கு சாதம் வையுங்க. கண்டிப்பாக அது எடுத்துக்கும். உங்களுடைய வம்சாவளி இதற்கு மேலே எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு நம்மள நிறைய பேருக்கு அவர்களுடைய குலதெய்வம் எதுவென்றே தெரியாமல் கூட இருக்குங்க. நாம் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கக்கூடிய பாவம் மிகவும் கொடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஒருபோதும் நாம் குலதெய்வமும் நம்மை மன்னிக்காது, அதை நம்ம செய்யவும் கூடாது. மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போகிறது கிடையாது. அதற்கு முதல்ல பரிகாரம் செய்யறது ரொம்பவே முக்கியங்க. நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காம தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னித்து விடு என மனதார வேண்டிக் கொள்ளணும். மேலும் இந்த பரிகாரங்கள் எல்லாம் முறையாக செய்து முடித்து விட்டு வந்து பித்திருக்களாக காகங்களுக்கு சாதம் வைத்து பாருங்க. உடனே அந்த காகம் சாப்பிட ஆரம்பிக்கும். இப்படி காகம் நம்ம வச்ச சாதத்தை எடுக்கலையே அப்படின்னு புலம்புறதை விட இப்படி குலதெய்வ வழிபாட்டை செய்துட்டு நாம் அந்த காகம் என்ன செய்யுது அப்படின்னு பார்க்குறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது என்பது நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான பரிகாரமாக இருக்குன்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக காகத்துக்கு உணவிடுவது என்பது சனீஸ்வர பகவானுடைய அருளை நமக்கு பெற்றுத்தர உதவும் என்று சொல்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு காகத்திற்கு உணவளிப்பாங்க. இந்த ஆன்மீக குறித்த பதிவில் காகங்களுக்கு உணவளிக்கும் போது நாம் என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்போம். பொதுவாகவே நாம் இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கும்போது சாதாரணமாக நம்மளுடைய மனதில் ஒரு மிக பெரும் நிம்மதி ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய எச்சில் சாதத்தை காகங்களுக்கு வைக்கக்கூடாது. எச்சில் பட்ட கையுடன் சாப்பாட்டை காகைக்கு வைக்கக்கூடாது. இந்த தவறு செய்தால் அதனால் மிக பெரும் தோஷம் உண்டாகலாம். அந்த தோஷத்தால் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இழந்து பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். நாம் என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்குங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்களுக்கு சாதம் வைக்கிறோம். குறிப்பிட்டு purattasi மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நம்ம காகங்களுக்கு சாதம் இப்படி வைக்கலாமா, அதே போல் இப்படியான சாதத்தை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.